ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், அப்புறம் என் தங்கச்சிங்களுக்கும் எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன ஸ்பெஷல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆல்ரெடி இதுக்கு முந்தின பதிவில் நான் சொல்லியிருந்தேன், கோடைக்கால தையல் பயிற்சி நம்ம ஸ்டார்ட் பண்ண போகிறோம்னு சொல்லிட்டு. அது என்னைக்குன்னு சொல்லிட்டு நிறைய பேர் கேட்டுகிட்டே இருந்தீங்க. அதுக்கு உண்டான தெளிவான விளக்கம் இன்றைக்கி நான் சொல்லிடுறேன். அதாவது வர்ற ஏப்ரல் 10ஆம் தேதி புதன்கிழமையிலேருந்து அந்த கிளாஸ் நம்ம ஸ்டார்ட் பண்ண போகிறோம். நம்ம சேனலில் தான் அந்த கிளாஸ் ஆரம்பிக்க போகிறேன். நம்ம சேனலை தொடர்ந்து பாருங்கள். அதாவது ஏப்ரல் 10ஆம் தேதியிலேருந்து தொடர்ந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அந்த 50 நாள் தையல் பயிற்சியை உங்களுக்கு ரொம்ப தெளிவாக, ரொம்ப நுணுக்கமாக, எதுவுமே தைக்க தெரியாது அப்படின்னு சொல்லக்கூடியவங்களுக்கு கூட ரொம்ப எளிமையாக பழகக்கூடிய அளவுக்கு நான் அந்த கிளாஸ் சொல்லிக் கொடுக்க போகிறேன். இதில் பார்த்தீங்கன்னா நிறைய பேர் என்னென்ன சொல்லிக் கொடுக்க போகிறீங்கன்னு கேட்டுட்டு இருந்தீங்க. அதாவது நீங்கள் எதிர்பார்க்குற எல்லா விஷயங்களும் அதில் இருக்கும். அதாவது ஒரு கச்சிப்லேருந்து, ஒரு தலகாணி உரையிலேருந்து, ஒரு ப்ளவுஸ் தைக்கிறதுலேருந்து, அதுவும் இல்லாமல் ஒரு சுடிதார் தைக்கிறது, அப்புறம் ஸ்கூல் யூனிஃபார்ம், அது போக அதாவது ஸ்கூல் பசங்களுக்கு, ஆம்பளை பசங்களுக்கு ஒரு சட்டை தைச்சி பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. அது எல்லாமே அதுக்குள்ளே அடக்கம் கொண்டு வர அளவுக்கு நான் எல்லா ஏற்பாடுகளும் பண்ணியிருக்கிறேன். கண்டிப்பாக உங்கள் எல்லாருக்கும் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஏன்னா இந்த தையல் பயிற்சி வந்து, அதாவது நான் சம்பாதிக்கணும், நான் முன்னுக்கு வரணும்னு நினைக்கக்கூடிய எல்லாருக்குமே பயனுள்ளதாக இருக்கும். சப்போஸ் வீட்டில் இருந்து என்னால் ஏதோ ஒரு தொழில் செய்ய முடியல, ஒரு சின்ன ஒரு வருமானத்தை கூட என்னால் எடுக்க முடியல, நான் ரொம்ப வேஸ்ட்டாக இருக்கிற மாதிரி ஃபீல் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லக்கூடியவங்களுக்கு கூட இந்த தையல் பயிற்சி 50 நாள் மட்டும் தையல் பயிற்சி நீங்கள் ஃபாலோ பண்ணிங்கன்னா கண்டிப்பான முறையில் உங்களால் நீங்கள் நினச்சதை விட அதிகமாக ஏர்ன் பண்ண முடியும். அதுக்கு நான் கேரண்டி கொடுக்குறேன். அதாவது இந்த தையல் பயிற்சிக்கு என்ன அடிப்படை வசதி தேவைன்னு பார்த்தீங்கன்னா, அதாவது உங்கள் வீட்டில் இப்போதைக்கு மிஷின் இருக்கும், இல்லாமலும் இருக்கலாம். ஏன்னா எல்லாருக்கிட்டையும் மிஷின் இருக்குன்னு சொல்ல முடியாது. இப்போதைக்கு மிஷின் இருந்தாலும் சரி, மிஷின் இல்லைன்னா கூட பரவாயில்ல. அந்த 50 நாள் தையல் பயிற்சியில் ஸ்டார்டிங் பார்த்தீங்கன்னா கட்டிங் சொல்லி கொடுக்க போகிறேன். சரி, அதாவது ஏப்ரல் 10ஆம் தேதி தான். அது வரைக்கும் நீங்கள் வெயிட் பண்ணிக்கோங்க. அதுக்குண்டான மிஷின் எதுவும் இல்லைன்னா கூட தயார் பண்ணி வச்சுக்கிறதுக்கு உண்டான டைமிங் உங்களுக்கு கரெக்டாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஏன்னா ஒரு சாதாரண மிஷின் இருந்தால் போதும், ஒரு பவர் மிஷின் தான் வேணும்னு இல்லை, ஒரு பெடல் மிஷின் இருந்தால் கூட போதும், ஒரு சிசர், ஒரு டேப்பு. சப்போஸ் உங்களுக்கு டேபிள் இல்லைன்னா கீழே கூட நீங்கள் வச்சு இது பண்ணிக்கலாம், கீழே கூட வச்சு கட்டிங் பண்ணிக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. அது மாதிரி ஒரு மார்க்கரு, சின்ன இந்த குண்டூசிலாம் போட்டு கட் பண்ணி தைக்கணுன்ட்டுலாம் அவசியம் கிடையாது. ரொம்ப எளிமையாக உங்களுக்கு புரியக்கூடிய அளவுக்கு நான் சொல்லிக் கொடுக்க போகிறேன். ஏன்னா ஓட வேண்டிய வயசில் ஓடுறதை தவிர்த்துட்டோன்னா, உட்காந்து வாழ வேண்டிய வயசில் நம்ம நினைச்சாலும் ஓடவே முடியாது, உழைக்கவும் முடியாது, ரொம்ப கஷ்டப்பட வேண்டிய சூழ்நிலை வரும். அதனால் இப்போ நம்ம உடம்புல தெம்பும் மனசில் வைராக்கியமும் ஒரு ஆர்வமும் இருக்கிற காலகட்டத்திலே ஏதாவது ஒரு தொழில் பழகிக்கிட்டோன்னா, இது நம்ம வந்து இதுதான் நமக்கு கை கொடுக்கும் அப்படின்னு நீங்கள் நினைக்க வேண்டாம். இதுவும் கை கொடுக்கும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பான முறையில் இது மட்டும்தான் உங்களுக்கு என்றைக்குனாலும் கை கொடுக்கும். அதை நான் உங்களுக்கு உறுதியாக சொல்கிறேன். அதனால் இந்த கோடை காலத்து தையல் பயிற்சி 50 நாள் கிளாஸ் இதில் நீங்கள் கண்டிப்பாக ஃபாலோ பண்ணுங்கள். வர ஏப்ரல் 10ஆம் தேதி புதன்கிழமையிலேருந்து ஸ்டார்ட் பண்ண போகிறோம். அதை அப்படியே நீங்கள் கண்டினியூ பண்ணி பார்த்துட்டே வாங்க. இது எல்லாருக்கும் உங்களுக்கு எல்லாருக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த 1 கோடி டெய்லர்களை உருவாக்கணும்னு நினைக்கிறது என்னோட இலக்கு. அதை நோக்கி பயணிக்கிற எனக்கு உங்களோட சப்போர்ட் என்றைக்கும் கண்டிப்பாக தேவை. அதனால் ஒவ்வொரு பதிவையும் தொடர்ந்து பாருங்கள். அதில் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு பயிற்சி கொண்டு போகிறத அன்றைக்கி என்ன நான் உங்களுக்கு சொல்லிக் கொடுக்கணும் அதை அப்படியே ஃபாலோ பண்ணிகிட்டே வாங்க. ஒரு நாளைக்கு ஒவ்வொரு பார்ட்ஸ் சொல்லிக் கொடுத்தோம் அதை அப்படியே ஃபாலோ பண்ணிகிட்டே வந்தீங்கன்னா அந்த 50 நாளில் நீங்கள் ஒரு சிறந்த டெய்லர் ஆக முடியும்னு நான் உங்களுக்கு கேரண்டி கொடுக்குறேன். அடுத்த பதிவில் உங்கள் எல்லாரையும் பார்க்குறேன். பாய்.